அன்பார்ந்த எங்களுடைய டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொருத்தரும் பிறப்பு அப்படின்னு எடுத்தோம்னால் ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி ராசி, அந்த ராசியை பேஸ் பண்ணி அவங்களுடைய பிறந்த நேரத்தில் வரக்கூடிய லக்னம், லக்ன பலம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது லக்னம் தான் வந்து அவள் இண்டிவிஜுவலை குறிக்கிறது. ராசிங்கிறது வந்து பார்த்தோம்னா அது பல பேருக்கு இருக்கலாம். ஒரு ராசி, ஒரு மேஷ ராசி அப்படின்னு எடுத்தோம்னா பல கோடி பேர், நூறாயிரம் பேர் இருக்கலாம். ஆனால் லக்னம் அப்படிங்கிறது அவனுக்கு இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட லக்ன பலன் அப்படிங்கிறது வரும். லக்னம்ங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது லக்னம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி தான் லக்னம். இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தை பன்னெண்டாக பிரிப்பாங்க, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரம், புரிஞ்சுதுங்களா? அப்போ வந்து இன்றைய காலையில் ஒரு ஆறு டு ஏழரை இந்த சூரிய உதயம் கணக்கு. இன்றைக்கி என்ன மாதம் அப்படின்னு எடுத்தோம்னா இது மார்கழி மாதம். அப்போ இந்த பன்னெண்டு மாதம் தான் எடுத்தோம்னா மேஷம் அப்படிங்கிறது முதல் ராசி. இப்போ மேஷ மாதங்கிறது சித்திரை மாதம், ரிஷப மாதங்கிறது வைகாசி மாதம், இப்போ மிதுனம்ங்கிறது ஆனி மாதம், கடகம்ங்கிறது ஆடி, சிம்மங்கிறது ஆவணி, கன்னிங்கிறது புரட்டாசி. இப்படி பார்த்துட்டே வந்தோம்னா இந்த ராசி தான் மாதமாக வரும். இப்போ மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லும்போது தனுர் மாதம் அப்படிங்கிறது மார்கழி மாதத்தை குறிக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மார்கழி மாதத்தில் முதல் லக்னம் ஆறு டு ஏழரை அந்த சூரிய உதயம் அப்படிங்கும் பொழுது எந்த குழந்தை பிறந்தாலும் இந்த தனுசு லக்னத்தில் தான் பிறக்கும். அடுத்த ஒன்றரை மணி நேரம் அப்படிங்கும்பொழுது மகர லக்னம், அப்படி அடுத்த ராசி ராசி மாறிண்டே வரும். அதுதான் லக்னம் அப்படிங்கிறது. அப்படி அந்த லக்னங்களில் பிறக்கும் பொழுது எந்தெந்த லக்னங்களில் பிறந்தால் என்னென்ன தசாபுத்திகள் பிறப்போம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்குண்டு. அப்போ அந்த லக்னத்தில் பிறக்கும் பொழுது அவர்களுடைய சுபாவங்கள் எப்படி இருக்கும், நடைமுறைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், எந்தெந்த காலகட்டங்களில் அவங்க என்னென்னலாம் சந்திப்பாங்க, எப்படி நன்மைகள் நடைபெறும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்கிறோம். இதனுடைய ஹெட்டிங் மகர லக்னம். மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் இப்படியெல்லாம் தான் இருப்பாங்க. இவங்களுடைய செயல்பாடுகள் இப்படி இருக்கும், இவங்களுக்கு இந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும், இவர்கள் இதை தவிர்க்க வேண்டும், இப்படியெல்லாம் பார்க்கிறது லக்ன சிரேஷ்டம், லக்ன பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த மகர லக்னத்தில் பிறக்கிறது அப்படின்னு பொதுவாக பார்த்தா மகரம் கும்பம் ரெண்டுக்குமே ராசி அதிபதி லக்ன அதிபதி சனி பகவான். சனி பகவான்னாலே ரொம்ப கடுமையானவர் தான். இப்போ இந்த மகர கும்பத்துக்காரங்கள்ட்ட நம்ம எல்லாருமே எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா ஸ்திரமான புத்தியுடையவர்கள். சனி பகவானுக்கு ஸ்திரம்னு பேர். ஸ்திரம்னா நிலையானவர், தன் நிலையிலிருந்து மாற மாட்டார் யாராக இருந்தாலும். ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, குடும்பஸ்தனி, இந்த மாதிரிலாம் ஜென்மச்சனி, விரயச்சனி, கண்டகச்சனி, மாரகச்சனி, சனியில் நிறையா விஷயங்கள். அந்தந்த சனி நடக்கும் பொழுது அவர் அவர் வேலையை செய்வார். அதுக்கு தான் நிலையானவர், மாற மாட்டார்னு சொன்னேன். யாராக இருந்தாலும் அந்த பலனை கொடுப்பார். சனியை பற்றி நம்ம தனியாக பேசலாம். இப்போ பார்த்தோம்னா இந்த லக்னத்தினுடைய அதிபதி அப்படின்னு எடுத்தனால் சனி பகவான். பொதுவாக மகர லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்தோம்னா பிறருக்கு உதவி செய்யக்கூடிய குணங்கள் கொண்டவர்கள் இருந்தாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், தப்புன்னா தப்பு தான், தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அதிகமாக அந்த நீதித்துறையில் வேலை செய்யக்கூடியவர்கள், அதுக்காகத்தான் வந்தேன். தண்டனையை கொடுக்கக்கூடியவர்கள் பிறருக்கு.
இந்த மகரம் கும்பம் ரெண்டுமே இந்த பாரபட்சம் பரிதாபம் அதெல்லாம் அங்கே இருக்காது. நீங்கள் என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, தப்பு தப்பு தான், நீதியை நிலைநாட்டக்கூடியவர். அதனால தான் வந்து பார்த்தோம்னா சனிக்கு வந்து ஸ்திரம்னு பேர். நிறைய பேர் சனியை பற்றி சொல்லலாம். அந்த இதில் பிறக்கும் பொழுது மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் நீதியை நிலைநாட்டக்கூடியவர்கள், நேர்மையானவர்கள், புத்திமான்கள், தவறான செயல்களில் ஈடுபடாதவர்கள். ஏன்னா நாமளே தப்பு பண்ணால் மற்றவரை எப்படி திருத்த முடியும்? அதற்காக வேண்டிய ஆசை இருந்தாலும் அதை அடக்கி கொண்டு செய்ய மாட்டாங்க. துராச்சாரம் உடையவர்கள், ஆச்சாரமுடையவர்கள், துராச்சாரத்தை கெடுக்கக்கூடியவர்கள். திட புத்திமான்கள் சொன்னல நான், திடமான புத்தி, திட அதாவது புத்திமான்கள், சல புத்தி, சலம்னா அசைய சஞ்சலம். ஒரு தப்பு நான் செய்ய வேண்டாம் அப்படின்னு உறுதி எடுத்திருப்பேன். கூட இன்னொருத்தன் வந்து ஒரு நாள் தான் மாப்பிள்ளை என்ன இன்னைக்கு ஆகி போகுது அப்படின்னா மனசு விட்டு மாறிடும். ஆனால் இந்த மகர ராசியில் பிறந்திருந்தால் திடம், நீங்கள் நூறு பேர் சேர்ந்து அவனை கலைச்சாலும் அவனை நீங்கள் மாற்றிடுவீங்க, நூறு பேரையும் மாற்றிடுவீங்க மகர ராசியில் இருக்கிறவங்க. இது இப்படி தான் அப்படின்னு. இப்போ திடமான புத்தி, அதான் ஸ்திரம்னு பேர். திடமான புத்திமான்கள். சுப காரிய உபகாரி, நல்ல காரியத்துக்கு மட்டும் உபகாரம் பண்ணுவானா. பொதுவாக காரிய உபகாரம் அப்படின்னா எல்லா காரியத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறவன், நீ தப்புக்கும் துணை போகிறவன். ஆனால் இந்த மகர ராசியில் பிறந்தவன் சுபகாரிய உபகாரி. நீ நல்லது பண்ணேன்னா அதுக்கு உபகாரம் பண்ணுவான், கெட்டது பண்ணேன்னா தடுத்து நிறுத்தி உன்னையும் இழுத்து பிடிச்சி உங்களுக்கு சாத்திடுவான், போகாத வேண்டாம். உபாயம் உள்ளவன், உபாயம்னா உதவி செய்வன், அபாயம்னா பயங்கரம். உங்களுக்கு தெரியும், இந்த கரண்டில் டேஞ்சர் அபாயம்னு போட்டிருப்பாங்க. அபாயம்னா டேஞ்சர், உபாயம்னா உதவி, உதவி செய்யக்கூடியவன் பிறருக்கு. முன்கோபி, சீக்கிரம் கோபம் வந்துடும் மகர ராசியில் இருக்கிறவங்க. கோபம் டக் டக்குன்னு தான் எரிஞ்சுதான் விழுவாங்க, அம்மா அப்பாவாக இருந்தாலும். நீங்களே தெரிஞ்சுக்கலாம், மகர லக்னத்தில் பிறந்தவங்க மகர ராசியில் பிறந்தவங்க முன்கோபிகள். வார்த்தா லாபம், பேச்சு திறமை உடையவன், பேசி ஜெயிக்க முடியாதவங்ககிட்ட நீங்கள் என்ன தான் பேசுகிறாலும் ஒரு வார்த்தையில டக்குன்னு அடக்கிடுவாங்க மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். வார்த்தை ஜாலம் மிக்கவர்கள். அபிமானி, எல்லார் மேலேயும் பிரியமாக இருப்பார்கள். கால்நடைகள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்களாம். வீட்டில் நாய் வளர்ப்பாங்க, பூனை வளர்ப்பாங்க, பெட் அனிமல்ஸ் இது மேலாம் ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரியே கணவன் மனைவி இடத்துல பிரியமாக இருக்கிறவங்க ரெண்டு பேருமே மகர ராசியில் பிறக்கிறவங்க ரெண்டு பேருமே அந்யோன்யமாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. தவறே செய்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஐயோ அவரெல்லாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஜலத்தினால் பயம் ஏற்படும் இவர்களுக்கு, நல்லா தெரிஞ்சுக்கணும். மகர ராசிக்காரர்கள் நல்ல எச்சரிக்கை. ஆறு, குளம், கடல், நீர் இதிலெல்லாம் குளிக்கும் பொழுது எச்சரிக்கை. மகர லக்னம், மகர ராசி, மகர லக்னம், தண்ணீரில் கண்டம் அப்படிங்கிறாங்கல்ல, அது உண்டு. அதனால் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. உங்களுக்கு பார்த்தோம்னா சனி திசை காலகட்டத்தில் நீங்கள் ராஜா. சனி திசை பத்தொன்பது வருஷம் மிகச் சிறப்பானதொரு யோகத்தை கொடுப்பார். கல்வி, ஞானம், அறிவு, முன்னேற்றங்கள் இதெல்லாம் கொடுப்பார். ஏன்னா வித்யா வித்யா ஸ்வரூபிணே நமஹா அப்படின்னு அவருடைய நாமாவளியில் வரும். வித்யானா கல்வி, கல்வி கல்வி ஸ்வரூபமாக இருக்கார். ஆயுள் காரகன், ஆயுள் அவர் தான் நிர்ணயம் பண்ணுறார். கலத்திர புத்திர சத்ருத்வ காரணாஜரமா. ஒருத்தர் கலத்திரம்னா மனைவி, திருமணம், வாழ்க்கை. புத்திரன்னா குழந்தைகள், சத்ருத்வ நற்காரியங்கள், இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. அப்போ சனி திசை காலகட்டத்தில் நல்ல கல்வி, நல்ல மனைவி, நல்ல புத்திரர்கள், நல்ல தொழில் இதெல்லாம் அமைச்சு கொடுப்பார் பத்தொன்பது வருடங்களில். பொதுவாக பார்த்தீங்கன்னா சனியினுடைய உலோகம் இரும்பு அப்படிங்கிறதுனால இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக இரும்பு சம்பந்தமான தொழிலில் தான் ஈடுபட முடியும். தொழிற்சாலைகள், ஒரு ஆலைகள், ஃபேக்ட்ரி, ஃபவுண்ட்ரி, இண்டஸ்ட்ரீஸ், அதே மாதிரி எண்ணெய் வித்துக்கள், ஆயில் சம்மந்தமாக வியாபாரங்கள், பிஸ்னஸ், அது எண்ணெய் சமையல் எண்ணெயாக இருக்கலாம், பெட்ரோல், பெட்ரோலியத்துறை, கச்சா எண்ணெய், இந்த மாதிரி அதுவே இருக்கலாம். எண்ணெய் பொதுவாக தைலங்கள், அதுக்கு அவர் அதிபதி. அது சம்மந்தமான தொழில்கள் பண்ணலாம். அதே மாதிரி உலோகங்கள், தாது பொருட்கள், சுரங்கங்கள், கனிம வளம், உரம், ரசாயனம், இதுக்கெல்லாம் சனிதான் அதிபதி. வாகனங்கள். அப்போது இவங்களுக்கு இந்த பத்தொன்பது ஆண்டுகளில் இந்த மாதிரி தொழிலில் ஈடுபடுபவருக்கு அபரிமிதமான யோகங்கள். பெரிய பெரிய தொழிற்சாலைகள் பார்த்தோம்னா பல இடங்களில் விரிவாக இருக்கும். பெரிய மில்லெல்லாம் பார்த்தோம்னா கோயம்புத்தூரில் இருக்கும், சென்னையில் இருக்கும், ஹைதராபாத்தில் இருக்கும், டெல்லியில் இருக்கும், மும்பையில் இருக்கும். இத்தனை கிளைகள் வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த மகர லக்னத்தில் சனி திசை நடந்திருக்கணும். இந்த சனி திசை நான் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் வரணும். ஒரு முப்பது வயசில் ஆரம்பித்து நாற்பத்தொம்பது வயசு வரைக்கும் அவங்களுக்கு சனி திசை இருந்ததுன்னா அவனை மாதிரி உலகத்தில் சிறப்பு வாய்ந்தவன் யாரும் கிடையாது. சகலமும் அனுபவிச்சிடலாம். பெருங்கோடீஸ்வரன் ஸ்டேட் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், அல்லது நம்ம தேச அளவுலேயும் இருக்கலாம், இன்டர்நேஷ்னல்லையும் இருக்கலாம். அதுக்கெல்லாம் அந்த தசாபுத்திகள் அந்த காலத்தில் அமையணும். எனக்கு பத்து வயசில் வந்து இருபத்தொம்பது வயசில் முடிஞ்சு போச்சுன்னா படிப்பு நல்லா வரும், வேலைக்கு ஏதோ ஒரு இடத்துல ஜாயின் பண்ணலாம். அதுக்கப்புறம் அடுத்த திசையில் நல்லது நடக்குமான்னு சொல்ல முடியாது. அப்போ நமக்கு அந்த நேரங்களில் அந்த தசாபுத்தி வருதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த திசை அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய திசைன்னு பார்த்தோம்னா தகப்பனாருக்கு ஆயுள் கண்டம். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய தசை நடக்கும் பொழுது தகப்பனாருக்கு ஆயுளுக்கு சமமான கண்டங்களை கொடுக்கும். இல்லைன்னா அவருக்கு கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, சிறை தண்டனைகள், இந்த மாதிரி பயங்கள் அதெல்லாம் ஏற்படுத்துவார். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர திசை அருமையாக இருக்கும். பத்து வருஷம் நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். மனதிற்கு இனிய சம்பவங்கள், மறக்க முடியாத சம்பவங்கள், மெமரிஸ் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் நடக்கும். சில பேர் பார்த்தோம்னா உன்னை விட்டுட்டு வந்தாலும் இன்னும் அதையே பேசிட்டு இருப்பாங்க. அன்றைக்கி அங்கே பார்த்தேன், எனக்கு ஒரு பத்து இருபது வயசு இருக்கும் அப்போது அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அதை வந்து இவருக்கு அறுபது வயசு ஆனாலும் அதை மறக்காமல் சொல்கிறோன்னா மனசில் அது நிலை நிற்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் அந்த சந்திர திசையில் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்கிறது நடக்கும். நன்மை, தீமை இல்லை, நன்மையான சம்பவம். செவ்வாய் திசை அப்படின்னு பார்க்கும் பொழுது மிகச்சிறப்பு. கடன் தொல்லைகள், வாழ்க்கையில் வாங்கின கடனை பூரா அடைச்சிடலாம். கடன் எத்தனை இருந்தாலும் நிவர்த்தி பண்ணக்கூடிய திசை செவ்வாய் திசை. ரிணத்தை நிவாரணம் பண்ணக்கூடிய திசை. சகோதர சகோதரிகளுக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படக்கூடிய திசை. பிரச்சனைகள் விலகும். பூமி, மனை, வீடு வாங்கக்கூடிய திசை. சனி திசையில் புதன் அப்படின்னு எடுத்தோம்னா அதுவும் நன்மை. கல்வி கேள்விகளை சார்ந்து வெளிநாட்டு பிரயாணங்கள், சுற்றுலாக்களுக்காக வெளிநாட்டு பிரயாணங்கள் மேற்கொள்கிறது. சுக்கிர திசை அப்படின்னு பார்த்தோம்னா பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தும். சுக்கிர திசை முடிவில் நமக்கு ஆயுள் பாகத்துக்கு பிரச்சனை கொடுக்கும். அது சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். இப்போ நான் இத்தனை பலன்கள் சொன்னேன், என்னென்ன திசையில் இது எது நடக்குன்னு. இப்போ மகர லக்னத்தில் பிறந்து சனி திசையை ஒருத்தன் முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா அவனுக்கு எந்த வயசில் அது வருதுங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? சொந்த ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும்.
முதல்ல மகர லக்னமா அப்படிங்கிறதே சொந்த ஜாதகத்தை வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இவ்வளவு பலன்கள் நமக்கு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னால் கண்டிப்பாக இந்த பதிவை பார்ப்பவர்கள் சொந்த ஜாதகத்தை கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ சொந்த ஜாதகத்தை பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோ பதிவில் இருக்கிற எங்களுடைய அலைபேசி எண்ணுக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை தவறாமல் பார்த்து முழு பலாபலன்களையும் தெளிவாக துல்லியமாக தெரிந்து கொள்ள எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.